ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஆசையுடன் ஒரு 100 பாடலுனக்கணிவித்த அபிராமி பட்டருக்கு அமாவாசை அன்றந்த நிலவு வர செய்தாயே அது போதும் பக்தருக்கு. தாசி என சொன்னாலும் தகைமை நிலை மாறாத தங்கமயில் மாதவிக்கு தங்க இடம் தந்தாயே தனியுறவு கொண்டாயே சாட்சி இது காதலுக்கு. பூசுவது வெந்நீர் பூணுவது திலகமென பூசை செய்யும் பெண்களுக்கு போன பிறப்பென்றாலும் வந்த பிறப்பென்றாலும் புகழ் தந்தாய் கண்களுக்கு. தேசுலவும் சோழர்களின் காலம் முதல் இன்று வரை தெய்வ நிலை பெற்ற சிலையே திருமுகமும் குங்குமமும் ஒரு சேர ஒளி வீசும் திருக்கடவுர் அபிராமியே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். காவிரி பூம்பட்டினத்து வணிகரை தாலாட்டி காத்ததுன் கண்களிலேயோ கள்ளிருக்கும் சோலைகளின் உள்ளிருந்து குலமாதர் காவல் தரும் தெய்வமில்லையோ. கோவலனை கூடலிலே கொன்றவுடன் கண்ணகியின் கூட்டினில் நீ செல்லவில்லையோ. கொற்றவரை பத்தினியை பார்ப்பனரை விட்டு விட்டு மற்றவரை கொல்லவில்லையோ. பாவலர்க்கு நல்ல தமிழ் படி அளந்து தந்து விட்டு பாடல் நீ பெற்றதிலையோ. பாலொடு சந்தனமும் பரிசாக வைத்தவர்க்கு பாவை நீ காவலிலையோ. பூவிரிய வண்டு வரனின் முகத்தை பார்த்தவுடன் பூசை செய்ய வைத்த மயிலே போதவிழும் திருக்கடவுர் தேவர் நகராக வந்த பொன்மேனி அபிராமியே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.